அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீங்கள் அல்லாஹுடைய பாதையில் இறந்துவிட்டாலும் அல்லது கொல்லப்பட்டாலும் அதற்கு ஏன் கவலைப்பட வேண்டும்? ஏனெனில் கருணைமிக்க அல்லாஹ்விடம்தான் நீங்கள் கொண்டு வரப்படுவீர்கள். நபியே, அல்லாஹுடைய அருளின் காரணமாகவே நீர் அவர்கள் மீது மென்மையானவராக நடந்து கொண்டீர். நீங்கள் கடுகடுப்பானவராகவும் கடின உள்ளம் கொண்டவராகவும் இருந்திருப்பீரானால் உம்மிடமிருந்து அவர்கள் வெருண்டோடி இருப்பார்கள். ஆகவே அவர்களின் குற்றங்களை நீர் மன்னித்து இறைவனும் அவர்களை மன்னிக்க பிரார்த்திப்பீராக. மேலும் யுத்தம், சமாதானம் ஆகிய மற்ற காரியங்களிலும் அவர்களுடன் கலந்து ஆலோசித்தே வருவீராக. ஒரு விஷயத்தை செய்ய நீர் முடிவு செய்தால் அல்லாஹ்விடமே பொறுப்பை ஒப்படைப்பீராக. ஏனென்றால் நிச்சயமாக அல்லாஹ் தன்னிடம் பொறுப்பு சாட்டுபவர்களை நேசிக்கிறான். நம்பிக்கையாளர்களே, அல்லாஹ் உங்களுக்கு உதவி புரிந்தால் உங்களை வெற்றி கொள்பவர் எவரும் இல்லை. உங்களை அவன் கைவிட்டு விட்டாலோ அதற்கு பின்னர் உங்களுக்கு எவர்தான் உதவி செய்ய முடியும்? ஆதலால் அல்லாஹ்விடமே நம்பிக்கையாளர்கள் பொறுப்பை ஒப்படைக்கவும். மோசம் செய்வது எந்த நபிக்கும் தகுதியன்று. எவரேனும் மோசம் செய்தால் அவர் அந்த மோசம் செய்த பொருளையும் மறுமையில் தம்முடன் கொண்டு வர வேண்டியதாகும். பின்னர் ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் அது செய்த செயலுக்குரிய பலனை முழுமையாக அளிக்கப்படும். அவை அநீதி செய்யப்பட மாட்டாது. அல்லாஹ்வின் விருப்பத்தை பின்பற்றுபவர் அல்லாஹ்வின் கோபத்தில் சிக்கியவனைப் போலாவாரா? அல்ல, கோபத்தில் சிக்கிய அவனின் தங்குமிடம் நரகமாகும். அது மிக கெட்ட தங்குமிடமாகும். அல்லாஹ்வின் விருப்பத்தை பின்பற்றி அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பல உயர் பதவிகளை அடைகின்றனர். அல்லாஹ் அவர்களின் செய்கைகளை உற்று நோக்குகிறான். அல்லாஹ் நம்பிக்கையாளர்கள் மீது மெய்யாகவே அருள் புரிந்திருக்கிறான். அவர்களுக்காக ஒரு தூதரை, அதுவும் அவர்களிலிருந்தே அனுப்பினான். அவர் அவர்களுக்கு அல்லாஹுடைய வசனங்களை ஓதி காண்பித்து அவர்களை பரிசுத்தமாக்கியும் வைக்கிறார். மேலும் அவர்களுக்கு வேதத்தையும் ஞானத்தையும் கற்றுக் கொடுக்கிறார். நிச்சயமாக அவர்கள் இதற்கு முன் பகிரங்கமான வழிகேட்டில்தான் இருந்தனர். நம்பிக்கையாளர்களே, பத்ரு போரில் இதைவிட இரு மடங்கு சிரமத்தை நீங்கள் அவர்களுக்கு உண்டு பண்ணியிருந்தும் இந்த சிரமம் உஹுது போரில் உங்களுக்கு ஏற்பட்ட சமயத்தில் இது எப்படி யாரால் ஏற்பட்டது என நீங்கள் கேட்க ஆரம்பித்து விட்டீர்கள். நீங்கள் செய்த தவறின் காரணமாக உங்களால் தான் இது ஏற்பட்டதென்றும் நிச்சயமாக அல்லாஹ் அனைத்தின் மீதும் பேராற்றல் உடையவன் என்றும் நபியே கூறுவீராக.